கோட்டாபயவையும் விட்டு வைக்காத அனுர, அதிர வைத்த தேர்தல் முடிவுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுர மொட்டு கட்சிக்கு மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவை இம்முறை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச முன்னிலை வகித்த பதினாறு மாவட்டங்களில் ஒன்றை தவிர பதினைந்து மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் முதல் சுற்று முடிவின் அடிப்படையில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் பதினைந்து மாவட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்தார். அதன் அடிப்படையில் அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், புத்தளம், கம்பகா, கேகாலை, கண்டி, மாத்தளை, கொழும்பு, இரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய பதினைந்து மாவட்டங்களில் திசாநாயக்க முதலிடத்தை பெற்றார். இதேவேளை சஜித் பிரேமதாச ஏனைய ஏழு மாவட்டங்களான நுவரெலியா, பதுளை, திகாமடுல்ல, மட்டக்களப்பு, திருகோணமலை, வன்னி மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களிலும் முன்னிலை வகித்தார். இதன் அடிப்படையில் கோட்டாபயவிற்கு கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவு இம்முறை அனுரவிற்கு கிடைத்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் சஜித் வெற்றி பெறாத பதுளை மாவட்டத்தில் இம்முறை முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடல் பிராந்தியங்களில் கொந்தளிப்பு. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையின் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இன்றைய வானிலை தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் நன்றி தெரிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழு. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கு எண்ணும் நடவடிக்கையில் எவ்வித முறைகேடுகளும் இடம்பெறவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க குறிப்பிட்டார். இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட புதிய ஜனாதிபதி தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலே தலைவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்றும் அதற்கு முன்னரும் பல சிறு சிறு சம்பவங்கள் பதிவாகியதாகவும் ஆனால் பாரதூரமான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் தலைவர் தெரிவித்தார். எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை, மைத்திரி அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் நடைபெறும் எந்த ஒரு தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார். எனினும் அரசியல் செயற்பாடுகளிலிருந்து ஓய்வு பெறப் போவதில்லை எனவும் மைத்ரிபால குறிப்பிட்டார். இதேவேளை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பல பெரிய சவால்கள் உள்ளதாகவும் மைத்திரி சுட்டிக்காட்டினார். எதிர்காலத்தில் மூன்று தேர்தல்கள் நடைபெற உள்ளன. அதற்காக சுமார் நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிட வேண்டும். இதற்கேற்ப அவர்களுக்கு நிவாரணம் வழங்க முடியாது எனவும் முன்னாள் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்தார்.
ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக பதவியேற்றார் அனுரகுமார திசநாயக்க. ஜனநாயகத்தை முழுமையாக பாதுகாப்பதற்கு நான் அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் என இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்தார். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் ஜனநாயகத்தினுடைய சிறப்பு மக்களால் ஆட்சியாளர்கள் தெரிவு செய்யப்படுவது, அவ்வாறு நான் தான் நானும் தெரிவு செய்யப்பட்டேன். ஜனநாயகத்தை முழுமையாக பாதுகாப்பதற்கு என்னுடைய பதவிக்காலத்தில் நான் அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனநாயக முறைகளை பின்பற்றி அந்த அணுகுமுறைகளுடன் பதவி பரிமாற்ற செயற்பாட்டிற்கு நன்றி தெரிவிக்கிறேன். சவாலான நாடே என் வசம் உள்ளது. பொதுமக்களின் நம்பிக்கையை கௌரவத்தை பெறும் பொருட்டு அரசியல் செய்ய உள்ளதுடன் நாட்டிற்கு சேவை செய்ய உள்ளேன். நான் இந்திரஜால மாயஜால நிபுணர் இல்லை. என்னால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பதை நான் அறிந்துள்ளேன். சவாலிலிருந்து நாட்டை மீட்பதற்காக என்னால் முடிந்தளவு வகிபாகத்தை பெற்றுக்கொள்வேன். கடமையை நிறைவேற்றுவதற்கு அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதுடன் சவாலை எதிர்கொள்ள எனது வகிபாகத்தை செய்வதற்கு தயாராக உள்ளேன் என தெரிவித்துள்ளார். சிங்களவர்களால் தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகள், தமிழர்களின் சாபம் தொடரும். இலங்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் தென்னிலங்கை மக்கள் அரசியல்வாதிகளுக்கு சரியான பாடம் ஒன்றை வழங்கியுள்ளனர். இதுவரை காலமும் தமிழர்களையும் தமிழின அழிப்பின் வெற்றிகளையும் தமது அரசியல் வெற்றியாக கொண்டவர்களுக்கு இந்த தேர்தல் பெரும் ஏமாற்றமாக மாறியுள்ளது. பொதுவாக தேர்தல் பிரச்சார மேடைகளில் தமிழர்களுக்கு எதிரான அழிப்பும் விடுதலை புலிகளின் அச்சுறுத்தலுமே முக்கிய கோஷமாக இருக்கும். விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள நிலையில் சிங்கள அரசியல்வாதிகளும் தங்கள் அரசியல் பயணங்களை தொடர முடியாத அவலநிலைக்கு உள்ளாக்கப்பட்டு சிங்களவர்கள் மத்தியில் தோல்வி கண்டுள்ளனர். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மாறியுள்ளார். பொன்சேகா தலைமையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதன் காரணமாக விடுதலை புலிகளை அழித்த வெற்றி வீரனாக தென்னிலங்கையில் கொண்டாடப்பட்டவர் அவர் என தெரிவித்தார். புதிய ஜனாதிபதிக்கு நேரில் சென்று வாழ்த்திய இந்திய உயர்ஸ்தானிகர். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்கவை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மாலையில் பத்திரமுல்லையில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இருவருக்கும் இடையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இந்தியாவின் தலைமையிலிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடன் அனுரகுமாரவின் தேர்தல் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்தார். அத்துடன் இரு நாடுகளின் செழுமைக்காக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தியதாக உயர்ஸ்தானிகர் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுரகுமார திசநாயக்கவுக்கு பல சர்வதேச நாடுகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றன.